உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழ மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 7ஆம் நாள் புதன் வாரம் 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 5:55. திதி அதிகாலை 3:57 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் மாலை 6:51 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் பிற்பகல் 1:32 வரை வியாகதம், பின்பு ஹர்ஷனம். கரணம் அதிகாலை 3:57 வரை வனிசை, பின்பு மாலை 3:31 வரை பத்திரை, பின்பு சகுனி. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. கோச்சாரம் சுக்கிரன் ரிஷபத்திலும், சந்திரன் குரு மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.